வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினோடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காலி கடிகார கோபுரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இலங்கை காலி கோட்டையில் வந்து நுழைவாயிலில் அமைந்துள்ள இந்த காலி கடிகார கோபுரம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வரலாற்று அடையாளமாக காணப்படுகிறது. இந்த சின்னமான அமைப்பு மற்றும் மத வரலாற்று மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். காலி கடிகார கோபுரம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து துல்லியமாக வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் வந்து பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் வந்து கட்டப்பட்டது. இது நகரத்துக்கான ஒரு முக்கிய நேர கட்டுப்பாடு கட்டமைப்பாக வந்து அமைக்கப்பட்டது மற்றும் ஐரோப்பிய மற்றும் இலங்கை கட்டிடக்கலை பா பாணிகளின் கலவையுடன் வந்து கட்டப்பட்டது. இது வந்து ஒரு கலாச்சார செல்வாக்கை வந்து காட்டுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காலிக்கோட்டையின் நுழைவாயிலில் வந்து அமைந்துள்ள இந்த மணிக்கூட்டு கோபுரம் இந்த வரலாற்று சுவர் நகரத்துக்கு வந்து வருபவர்களை வந்து வரவேற்கும் வகையில் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. கோட்டை என்பது வந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் விதிவிலக்காக வந்து நான்கு பாதுகாக்கப்பட்ட காலனித்துவ கால கட்டிடக்கலைக்கு வந்து பேர் பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், கடிகார கோபுரத்தின் கட்டிடக்கலை வந்து விக்டோரியன் மற்றும் மோரிஸ் பாணிகளை வந்து ஒன்றிணைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது காலனித்துவ கட்டிடக்கலைக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகவும் காணப்படுகிறது. இது வந்து அலங்கரிக்கப்பட்ட அலங்காரங்கள் மற்றும் சிக்கலான விவரங்களுடன் வந்து ஒரு தனித்துவமான வடிவம் வடிவமைப்பையும் வந்து கொண்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த நேரத்தை கண்காணிக்கும் சாதனமாக அதன் நடைமுறை செயற்பாட்டை வந்து தவிர காலி கடிகார கோபுரம் வந்து கலாச்சாரம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தையும் வந்து கொண்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து நகரத்தின் காலனித்துவ கடந்த காலத்தை வந்து அடை அடையாளப்படுத்துகிறது மற்றும் வந்து பிராந்தியத்தில் வந்து பிரிட்டிஷ் செல்வாக்கை வந்து நினைவூட்டுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து காலி கோட்டை பகுதியில் வந்து ஒரு சின்னமான ஒரு மற்றும் அடையாளமாக கூட இது காணக்கூடிய அமைப்பாக மாறியுள்ளது. இந்த மணிக்கூட்டு கோபுரம் வந்து காலியில் உள்ள ஒரு பிரபலமான ஈர்ப்பாகவும் காணப்படுகிறது. இது வரலாற்று கோட்டையில் வந்து ஆராய்வதற்காக வந்து பார்வையாளர்களை வந்து ஈர்க்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அழகான வரலாற்று பகுதிகளுக்கு வந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகள் வந்து அடிக்கடி வந்து இந்த கடிகார கோபுரத்தின் புகைப்படங்களை வந்து எடுத்துக்கொள்றது வழக்கமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து காலி கடிகார கோபுரத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.